என்னது Vijay வெறும் அட்டையா? அப்புறம் ஏன் அலறீங்க? அட்டையை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா? என்ன துணை முதல்வர்களே இப்படி காமெடி பண்றீங்களே. சரி ஓகே, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, நேற்று சென்னை வள்ளுவர் கோட்டத்துல திமுகவோட எழுபத்தைந்து வருட ஆண்டுகால சிறப்பு நிகழ்ச்சியாக அறிவு திருவிழா அப்படிங்கிற பேர்ல ஒரு நிகழ்ச்சியாக அங்க நடத்திருக்காங்க. அதாவது பேர் தான் அறிவு திருவிழா. அங்க நடந்த கூத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, இம்சை அரசன் இருபத்தி நாலாம் புலிகேசில ஒரு துதிப்பாட்டு நடக்குமே, மன்னர் மன்னா மன்னா அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கரமா ஒரு துதிப்பாட்டு நிகழ்ச்சி வந்திருக்கு. சரி, அதை நம்ம ரெண்டாவது பார்க்கலாம். அதுலதான் துணை முதல்வர் Vijay அவர்களை நேரடியாகவே தாக்கியிருக்காரு. அதில் Vijay அப்படின்னு அவர் பேரை தான் உச்சரிக்கல, மற்றபடி மறைமுகமா Vijay அவர்கள் விமர்சனம் பண்றாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேரடியாக பயங்கரமா இந்த மாதிரி விமர்சனம் பண்ணல, முதல் முறையாக டேரக்டா இப்படி தாக்குறாங்களா? அது ஏன், எதுக்கு எல்லாத்தையும் நம்ம விமர்சிக்க போறோம்? அதாவது என்ன சொன்னாரு அதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ புதுசா நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க. அதாவது எந்த ஒரு அஸ்திவாரமும் இல்லாம, எந்த ஒரு கொள்கை பிடிப்பும் இல்லாம, அதாவது சொல்ல போனீங்கன்னா இப்போ இந்த எக்ஸிபிஷன் நடக்கும் தெரியுமா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்கும், ஈஃபில் டவர், இந்த மாதிரி செட்டப்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக போவாங்க. அதாவது ஏய் நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருக்குடி, நம்ம ஊருக்கு ஈஃபில் டவர் வந்துருக்குடின்னு கூட்டம் கூட்டம் பார்க்க போவாங்கல்ல. ஏன்னா அதெல்லாம் அவங்க நேரடியாக போய் பார்க்க முடியல, இங்கே வரனால கூட்டம் கூட்டம் போறாங்க. அந்த மாதிரி தான் அது. அதை வந்து லேசாக தட்டா போதும் சரிஞ்சிரும், இல்லை ஒரு காத்தடிச்சா போதும் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். ஸோ அது வெறும் அட்டை தான். எப்படி வெறும் அட்டை தான் அப்படின்ட்டு ரொம்ப நக்கலாக விமர்சிக்காரு. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, துணை முதல்வர்களே நீங்க நினைக்கிற மாதிரி அது ஒரு அட்டைன்னா கடந்து போகலாமே, ஏன் உட்காந்து இவ்வளவுக்குள்ள கதறிட்டு இருக்கணும்? அதை விமர்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டுகால சிறப்பு நிகழ்ச்சி அதை பத்தி தானே பேசணும். அதுல அவரை தாக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்கள் சரி உங்க கட்சி கொள்கை எல்லாத்தையும் விமர்சிச்சிருக்காரு சீமான். இதை விட பயங்கரமா கேவலமா அவர் மட்டும் இல்ல நிறைய பேர் விமர்சிச்சிருக்காங்க. குறிப்பா நம்ம அவரை எடுத்துக்கிடுவோமே, கண்ட மணிக்கு விமர்சிக்காருல. ஆனா அவரை என்னைக்காவது நீங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா மறைமுகமா நீங்க விமர்சிச்சிருக்கீங்களா? தாக்குன்னு கிடையாது. அவரை பத்தி நிருபர்கள் உங்கள்கிட்ட ஓடி ஓடி வருவாங்க மைக்கத்துக்கிட்டு, சீமான் தான் சொன்னார், சீமான் தான் சொன்னார். ஆனா அப்பெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை சும்மா காமெடி கடந்து போங்க அப்படின்னு சொன்ன நீங்க இன்னைக்கு Vijay அவர்களை இவ்வளவுக்குள்ள முக்கியத்துவம் கொடுத்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவர் அட்டை கிடையாது, அவர் ஒரு அதிசயம். உங்க வேலை சொல்லிட்டீங்களே தாஜ்மஹால் ஈஃபில் டவர்னு, இதெல்லாம் அதிசயம் தானே. அதே மாதிரி தான் Vijay அவர்களும் ஒரு அதிசயம். அதிசயத்தை பார்க்கறது மக்கள் கூட்டம் கூட்டமா போதான் செய்வாங்க. அதுக்கப்புறம் உங்களை பார்க்கறதுக்காக போவாங்க. நீங்க ரெண்டு பேரும் ரோட் ஷோ போறீங்க, யாரை பார்க்கறது மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்க? எங்க அவர் அதிசயம் தாங்க. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலுமே அவர் அதிசயம் தான். இல்லைன்னா நீங்க வந்து எழுபத்தி ஐந்து வருட ஆண்டு காலம் நீங்க வந்து பெரிய பாரம்பரியமான உங்க கட்சி, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது திரைத்திரையிலிருந்து எந்த ஒரு அரசியல் பின்னணி புலமும் இல்லாம தன்னந்தனியா இந்த மக்களை மட்டும் நம்பி உங்களை எதிர்த்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்து இன்னைக்கு உங்களுக்கு எதிராக வந்து நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி, ஒன்று டிவிக்கு ஒன்று டிவிக்கு அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் தனி கட்சி வேணுங்க. அவர் உண்மையிலே அதிசயம் தான். இல்ல எனக்கு இதை பார்க்கும்போது அவர் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இவங்களை வந்து பெருசா வந்து பார்த்தீங்கன்னா Udhayanithi யை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல கூட அவர் பேர் வச்சது கிடையாது. ஏன் அந்த சீமான் பத்தி யாரையுமே அதாவது ஒரு இடத்துல கூட அவர் பயன்படுத்த கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர் பேரை மட்டும் தான் உபயோகப்படுத்திருக்காரு. அதாவது ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலத்தில் ஆட்சி பண்ணக்கூடிய முதலமைச்சர் மு க Stalin அவர்களை, இன்னொன்னு பிரதமர் மோடி அவர்களை. ஸோ அதுவுமே நாகரிகமா அங்கிள் Stalin அவர்களே அப்படின்னு தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துக்கும் ஒருமையில பேசுறது கிடையாது.
ஸோ ஆனால் இன்னைக்கு இவர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா நீங்கள் புரிஞ்சு விடணும். அதாவது இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக அவரை எங்கேயுமே காட்டக்கூடாது, ஏன்னா இவங்க கையில தான் நிறைய ஊடகங்கள் இருக்குல்ல, எந்த ஊடகமே அவரை பற்றி எந்த நியூஸிலும் போடணும்னு சொல்லி அப்படியே மழுங்கடிக்கணும் மக்கள் மனசுல வந்து. ஆனால் மழுங்கடிக்கக்கூடிய முகமா Vijay உடைய முகம் அது ஒரு பிராண்ட் ஆச்சே. ஸோ என்னெல்லாமே வித்த காட்டாங்க. ஸோ எதுவுமே முடியல. இவங்க இப்போ சொல்றாரு அட்டன்ட்டு தட்டினா விழுந்துட்டு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாங்க இந்த கரூர் சம்பவத்தில். எதையுமே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அவர் மீண்டும் ஒரு அசுர வேகத்துல விடாப்படியா முன்னாடி எப்படி இருந்தாரோ அதை விட இன்னும் வீரியமா வந்து நிக்கார்ல, அதான் எங்களால அப்படி ஷேக் ஆயிட்டாங்க. என்னடா இது, இவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல தெரிஞ்சுட்டு தான் இப்போ உட்காந்துட்டு டேரக்டா அல்ல கையில இதுக்கு முன்னாடி கதறுவாங்க, இப்போ டேரக்டா இவங்களே தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவரு தானே அடுத்தாப்புல போட்டியே. இப்போ Vijay அவர்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேரை சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு ஆட்சியில் இருக்கிறது இவர் கிடையாதுல்ல, உங்க அப்பா தானே. ஸோ அதனால அவங்களுடைய பேரை தான் அவர் டேரக்டா சொல்றாரு. ஆட்சியில் இருக்க முடியாது விமர்சனம் பண்ண முடியும், நாங்கள் தான் உங்களுக்கு ஆட்சிக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் உண்மையான பந்தயம் போட்டி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சைடு திமுக Udhayanithi அவர்களுக்கும் இந்த சைடு Vijay அவர்களுக்கு தான். ஸோ நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க, ஒரு பக்கம் Udhayanithi அவர்களை வச்சு ஒரு பக்கம் Vijay அவர்களை வச்சு பாருங்க, யார் வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்கு வாயில் சொல்லிக்கிட்டு. அதாவது நீங்கள் சில பேர் சொல்லுவானுங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பா நீங்கள் சினிமாவில் என்ன பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா பெருசு, ஆனால் அரசியலில் பார்த்தீங்கன்னா அவர் தான் பாரம்பரியம். ஸோ அவங்களுக்கு தான் அந்த வளைவு நெளிவுலாம் தெரியும். பார்க்கலாம், அவரு உள்ளே இருந்துக்கிட்டாரு அரசியல் குடும்பத்துக்குள்ள அந்த இயக்கத்தில் இருக்கிற அவ்வளோதான். இவர் வெளியிருந்து பார்க்குறாரு. மற்றபடி Vijay அவர்கள் எந்த வகையிலுமே சளைச்சவர் கிடையாது. அதாவது மகாபாரதத்தில் துரோணாச்சாரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அரச குருவாக இருக்கனால அங்கே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் அர்ஜுன் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வில்லு பற்றி சொல்லிக் கொடுப்பாரு. ஆனால் கர்ணனுக்கு அப்படி கிடையாது. கர்ணன் வெளியில இருந்துட்டு அந்த மானசீகமாக அவரை குருவா வச்சுக்கிட்டு வில்லுவித்தையை கற்று சிறந்த ஒரு வில் வீரனா வருவான். அதே மாதிரி தான் Vijay அவர்களும். அவர் அரசியலுக்குள்ள உள்ள இல்லை, அந்த இயக்கத்துக்குள்ள இல்லை, பாரம்பரியமா பின்னாடி எதுவுமே கிடையாது. ஆனா வெளியில இருந்து இந்த அரசியலை ரொம்ப நுட்பமா கவனிச்சுட்டு இருக்காரு. இந்த அரசியலை எப்படி பண்ண அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த கரூர் சம்பவத்துல அவரை ஒளிச்சு ஓரங்கட்டி அவரை ஏதாவது பணி வச்சலான்னு என்னமோ திமுக மட்டும் இல்லை, இந்த பெரிய பெரிய கட்சியில என்னமெல்லாம் பண்ணாங்க. ஆனா எல்லாத்தையும் மீறி உடச்சிட்டு வந்து நிக்கிறதுக்குன்னா நீங்க வந்து சாதாரணப்பட்டவர் கிடையாது. அவரு பார்க்க தான் போறீங்க. அதான் நீங்களே இவ்வளவுக்குள்ள பயப்படுறீங்க, இல்லைன்னா தான் கலந்து போயிருப்பீங்களே. ஸோ அதனால தான் இப்பவே அதாவது பார்த்தீங்கன்னா நாம இந்த ஆட்சி காலத்தோடய எப்படின்னா முதல்வர் Stalin அவர்களுக்கு வயசாயிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மகனை அரியணையில ஏற்றணும்ல. ஸோ அதுவும் Vijay அவர்கள் வளர்த்துட்டு வராரு, இதுக்குள்ளேயே நமக்கு ஒரு அரியணை பொறுப்பை இவர் கொடுத்துடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு அந்த அறிவு திருவிழா நிகழ்ச்சியில எல்லாருமே Udhayanithi அவர்களை துதிப்பாட ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி, அதாவது ராஜராஜ சோழன் மு க Stalin அவர்களாம், ராஜேந்திர சோழன் Udhayanithi stalin அவர்களாம், எப்பேற்பட்ட பெயர்கள், அதை யாரோட கண்டு கம்பேர் பண்றீங்க? ஸோ அப்படி ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு, அதாவது இந்த இம்சிஆர்எஸ் இருபத்தி நாலாம் புலிகேசி நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களே, எனக்கு அப்படியே நிஜத்தில் படத்தை மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் அப்படி துதிப்பாடல் அப்படியே. சரி, அவங்க வாய் அவங்க துதி போடுறாங்க, ஏன்னா அப்படி துதி பண்ணாதான் அவங்களுக்கு ஏதாவது போஜனம் கிடைக்குன்ட்டு பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு இந்த மக்கள் நினைச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது.
ஏன்னா இந்த மக்கள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. சில பேர் இப்போ நம்ம பேசுகிற இந்திய வெளியில கூட கமெண்ட் வந்து சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைப்பான். திமுக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போய் தான் நம்மளுக்கு சமூகத்துவம் கிடைச்சிது, சமூக நீதி கிடைச்சிது, இப்படி இப்படின்னா அப்படி இப்படி அப்படியே பேசுவானுங்க. உனக்கெல்லாம் அதை தெரியுமா அப்படி இப்படின்னு. ஆனால் சிரிப்பு தான் வருது. டேய் எப்படா முட்டா போயா இருக்கீங்க? எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் நாளடைவில் டெக்னாலஜி வளர முன்னேற்றமாகும் போது நீங்கள் இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே எதுவுமே இருக்காது. வளர்ச்சி அடைந்து முன்னாடி போயிட்டே தான் இருக்கும். ஒரு அறிவார்ந்த சமூகம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஸோ அதில் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு குடும்பம் தான், அதாவது பார்த்தீங்கன்னா தாத்தா அப்பா பேரன் கொள்ளு பேரன் வரிசையாக அவங்கள துதி போடுறதுக்கு எப்படி தான் அவங்களுக்குலாம் மனசு வருது? கொஞ்சம் கூட ரோசங்கள்லாம் கிடையவே கிடையாதா? இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடி காலத்துலயாவது மன்னராட்சி இருந்துச்சுன்னா கூட அதுலயாவது கூட பார்த்தீங்கன்னா மன்னர் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க மாட்டார். அவர் டேரெக்டாக போருக்கு போவார். மக்களுக்காக அவர் தான் போய் சண்டை போடுவார். ஸோ சண்டை போட்டு அதில் வீர விழுப்புன்னு அது இதுன்னு வாங்கி அதுக்கப்புறம் வெற்றி வகை சுடுவாங்க. சில பேர் அதிலே மடிச்சிருவாங்க. வெற்றி வகை ஒன்று சொன்னாங்க திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா தன் ஆட்சியை வந்து பெருசாக கட்டமைப்பாங்க. தன்னுடைய வாரிசுக்கு பதவி சுடுவாங்க. வாரிசு டேரெக்டாக போய் களத்தில் போய் நிப்ப சண்டை போடுவான். ஆனால் இங்கே அப்படியா அந்த குடும்பத்தில் பிறந்துட்டாருங்கிற ஒரே கருத்துக்காக அவங்க தான் பார்த்தீங்கன்னா முடிசுடா மன்னர். ஸோ அதுக்கு அடுத்தாலும் அவங்களுடைய மகன் என்ன நடக்குது? ஏய், அப்போ கொஞ்சம் கூட ரோசம் வேண்டாமா? சரி, ஓகே. அப்போ எது உண்மையான சமூக நீதினா, நம்ம தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு தமிழ் மகன், அது யாரா இருந்தாலும் அவருக்கு அதுக்குண்டான தகுதியோட மக்கள் படுத்துற செல்வாக்கு தான் அது வந்து ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும்னா அதுக்கு எல்லாருமே அரசியலுக்கு வரலாம். இங்க குறிப்பிட்டவங்க தான் அரசியலுக்கு வரணும், அவங்க தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகணும்னா என்ன மாதிரியான கணக்கு எனக்கு புரியல. ஸோ அப்படிதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இங்கே எல்லாரும் கடுப்பாகுது. அவர் வந்து தற்கொலை, அவர் ஒரு சினிமாக்காரரு, அவருக்கு என்ன தெரியும்? சரி, நான் கேட்குறேன், Udhayanithi அவர்களுக்கு என்ன தெரியும்? ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பார்ப்போமா? சோடி போடுவோமா? Udhayanithi வச்சுடுங்க, Vijay வச்சுடுங்க, ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணுங்க. இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. Udhayanithi அவர்கள் அந்த குடும்பத்துல கலைஞர்ல பேரனா மட்டும் இல்லைன்னா திமுகல ஏதாவது ஒரு சின்ன பொறுப்பை அதை வகிக்க முடியுமா? ஸோ இங்க நீங்க Vijay பத்தில விமர்சிக்க முடியாது. Vijay அவர்கள் தன்னெழுச்சியா தனக்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு வந்திருக்காரு, புரியுதா? அவருக்கு மக்கள் என்ன பண்ணுவாங்களோ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெரியும். ஆனா பார்த்தீங்கன்னா அப்படி ஒருத்தர் வரவே கூடாது, அப்படி வர்றவங்க முட்டாள்கள், அவங்களுக்கு என்ன அஸ்திவாரம் இருக்கு, என்ன சரி உங்களுக்கு என்ன அஸ்திவாரம், உங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன, அப்படியே சமத்துவத்தையும் சமூக நீதியும் அப்படியே நீங்க இது பண்ணிட்டீங்களா? நான் கேட்கறேன். இன்னுமே தனி தொகுதியில தான் நின்றுட்டு இருக்காங்க. பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் தனி தொகுதியை தான் வச்சுட்டு இருக்கீங்க நீங்க. என்ன பொது தொகுதி ஆக்கிட்டீங்களா? இல்லை கேட்கறேன், எது மாறி இருக்கு? உனக்கு சாதி மதம் இல்லாம போயிட்டா? இன்னும் சாதி பாகுபாட்டை பார்த்து இன்னும் இடம் ஒதுக்கிட்டு கொடுத்தா இருக்கீங்க. இதுல வேற சாதி வாரி கணக்கெடுப்பு பண்றதுன்னு அது ஒரு போட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ எதுவுமே மாறலையே. சமத்துவம் சமூக நீதி என்ன மாறி இருக்கு? இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டுகாலில் உங்களுடைய, அதாவது அவங்க குடும்பம் ஆட்சி பண்றதுனால அவங்க குடும்பம் செல்வ செழிப்புமாக பல கோடிகளுக்கு அதிபதியா இருக்காங்க ஆட்சிங்கிற மக்களோட நிலைமை என்ன மாறி இருக்குன்னு கேட்கிறேன். ஸோ இதெல்லாம் சிந்திக்கணும். இதெல்லாம் சிந்திங்க. கொஞ்சம் கூட சிந்திக்காம சும்மா கூம்பிடத்தனாக்கா, அதாவது Vijay வெறுப்பு, Vijay அவதூறு பண்ணணும், Vijay ஒரு சினிமாக்காரன். ஓ, சினிமாங்கிறது ஒரு தொழில், திரும்ப திரும்ப தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் எல்லாரும் ஒவ்வொரு தொழில் தான் பார்க்குறானுங்க. இதுக்கு முன்னாடி கலைஞர் ஆனந்தர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கதையாசிரியர் தானே இருந்தாரு, திரைக்கதை வசனம் தானே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருடைய திறமையில அவர் வந்து அந்த இயக்கத்தை பெருசாக கட்டமைச்சு கொண்டு வரலையா?
ஸோ Vijay அவர்கள் சினிமாலேருந்து வரனால என்ன தவறுன்னு கேட்குறேன். Vijay அவர்கள் என்ன பண்றாரு, அவர் என்ன ப- அவருடைய அவர் சொல்ற அந்த கருத்துக்கள், அவர் சொல்ற திட்டம், இதுல உங்களுக்கு விமர்சனம் தான் வைக்கலாம். இவங்க பண்ற திட்டங்கள் என்ன, இவருக்கு பண்ற திட்டங்கள், இவர் என்ன மக்கள் பண்ண போறாரு, அவர் என்ன மக்கள் பண்ண, அதை விவாதிக்கலாம். ஆனா விஜய்னால் தற்குறி, அவருக்கு ஒண்ணும் தெரியாது, அவர் ஆசை என்ன தெரியும், என்ன அஸ்திவாரம் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு, இதுக்கு முன்னாடி இங்க இருந்த உங்களுக்குலாம் என்ன கொள்கைகள் நீங்க வந்து அப்படியே இது பண்ணிட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வன்முறையை காட்டிலும் அடிமைத்தனம் ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அடிமையா இருந்து அப்படி என்னத்தையே சாதிக்க போறீங்க, எத்தனை ஆண்டு காலம் வாழ போறீங்க? இல்ல ஒரு குடும்பம் தான் வரிசையா ஆளணுமா, மத்தவங்க எல்லாரும் அவங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாழணுமா? என்னையா அது? ஆ? உங்களுக்காக சொந்தமா வந்து பார்த்தீங்கன்னா சுய புத்தியில எதுவுமே கிடையாதா? ஸோ உங்களுக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது, அதுல துதி பண்ணதை பார்க்கும்போதும், Vijay அவர்களை Udhayanithi stalin விமர்சனம் பண்ணிருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்க என்ன ஒரு பதிலை கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.